இந்த சஸ்பென்ஷன் பிரிட்ஜு பார்த்துன்னு இருக்கும் பாருங்க. ஒரு சஸ்பென்ஷன் பிரிட்ஜு அருமையாக இருக்குது. அதை நோக்கி தான் போயின்னு இருக்கோம். சஸ்பென்ஷன் பிரிட்ஜ் எப்படி இருக்குது பாருங்கள். கீழே ஆறு போகுது, மேலே சஸ்பென்ஷன் பிரிட்ஜ் அருமையாக இருக்குது.
From here.
அது ஆமாம் ஆமாம் ஆமாம், இதை வீட்லேயே நான் கூட்டின்னு வரேன். நீங்கள் போய் போயினே இருங்க.
Sir, you tell your friends, okay?
Ah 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 ஏங்க பாதி தூரம் வரைக்கும் போயிட்டு வந்துடணுமாங்க நம்ம ஆளுங்க.
Tell them to go till half and come back, okay? Return.
சார் அப்படி சொல்லிவிடுங்க நம்ம ஆளுங்கிட்ட. ரிட்டர்ன் இதில் தான் வரணுமா, முழுசாக போக தேவையில்லை. ஜஸ்ட்டு டியர் ஃப்ரெண்ட்ஸ், Mann Pesum Mahathuvam பகுதிக்கு உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். பூட்டானில் இருக்கக்கூடிய புனாக்காலுக்கு வந்திருக்கிறோம்.
Main river.
Phochu Mel river.
Yes.
Oh, this is Phochu river, Mel river. இது வந்து என்னென்னு இதில் தான் வந்து ஒரு ஹேங்கிங் பிரிட்ஜ், இது தொங்கு இது இருக்குது, சஸ்பென்ஷன் பிரிட்ஜ் அது இருக்குது, நம்ம பார்த்துட்டு இருக்கோம். So this is Mel river, Phochu river.
Yes. Approximately one eighty meters.
One eighty meters one eighty meters வந்து இதனுடைய இது இருக்குது.
Yes. Yes.
நல்லா காற்று அடிக்குது, விண்டு வந்து வெரி குட் விண்டு வந்து இருக்குது. சுத்தூர் இருக்கக்கூடிய Ah Eighty metres இதில் இருக்குது.
Sir, it went off. <laughs> I don't.
ஸோ வேர்ல்டுலேயே வந்து பியூட்டிஃபுல் ஒரு country Bhutan and happiest country Bhutan. And this is Phochu river, this is Mel river and this is suspension bridge. Our Vijay from Bhutan is showing this all this things. Happy.
Okay.
Thank you
Welcome.
sir. வாங்க வாங்க, அப்படியே வாங்க, மெதுவாக பிடிச்சிட்டு வாங்க. எங்கள் Group Tour மெம்பர்ஸ்லாம் வராங்க பாருங்க. எங்கள் Group Tour members சார்லாம் வராரு பாருங்க. கண்ணன் அங்கே இருக்கார்.
அதனுடைய சஸ்பென்ஷன் பிரிட்ஜில் வந்து இருக்குங்க. காற்று பயங்கரமாக அடிக்குது. அந்த நான் சஸ்பென்ஷன் பிரிட்ஜு சூப்பராக இருக்குது. இதை வந்து இந்த போச்சு ரிவர் வந்து மேல் ரிவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் இது வந்து ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி மீட்டர்ஸ் அப்படின்றாங்க. இது வந்து என்னுடைய இது இடம் ரொம்ப நல்லா இருக்கு, அருமையாக இருக்குது. எங்கள் குரூப் மெம்பர்ஸ் எல்லாரும் வந்துன்னு இருக்காங்க. எங்கள் சாரும் வராரு, கே கே நகர் சார் வராரு. வாங்க வாங்க, இப்படி ஒரு ஓரம் பண்ணுங்க. வாங்க வாங்க. கொஞ்ச தூரம் போயிட்டு வந்துட்டீங்களா? அவ்வளோதான். போகிற போகிற ரொம்ப தூரம் வேணாம், அது இது வரைக்கும் போயிட்டு வருவோம். வா கொஞ்சம் இப்படி பிடிச்சின்னு வா, ஒன்றும் இது இல்லை, கொடி தான் இருக்குது இதில். இந்த மேடமே நிற்கிறாங்களா? என்ன மேடம் இல்லை, எவ்வளோ பயங்கரமாக காற்று அடிக்குது.
இல்ல பிரிட்ஜ் மேல இருக்கிறதுக்கு என்ன
இல்லை வீட்லேயே வந்துட்டாங்க எப்படியோ. எனக்கு வேற ஆச்சரியமாக இருந்தது.
சூப்பருங்க. எல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா?
ஆ அதனால தான் இந்த காற்றுனா வந்துடுவாங்க வந்து என்னன்னு. அதுக்காக தான் இது ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுக்க சொல்லலாம் நம்ம இவரை. ம் அப்படியே அப்படியே பண்ணு. சஸ்பென்ஷன் பிரிட்ஜில் இருக்காங்க பாருங்க. அப்படியே அப்படி திரும்ப சஸ்பென்ஷன் பிரிட்ஜில் இருக்கிறாங்க. போச்சு ரிவர் புனாக்கால இருக்கு, பூட்டான் புனாக்கா போச்சு ரிவர். ஆ இது இது நீ பிடிச்சி இதை பிடிச்சி அப்படியே எடு. அருமையான காட்சி.
சரி வா.
இல்லை இல்லை, ஆமாம் சார், தான் சொல்லிட்டேன் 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 சொல்லிட்டேன். போச்சு ரிவர், பூட்டானில் இருக்கக்கூடிய போச்சு ரிவருக்கு வந்திருக்கோம். எவ்வளோ காற்றுல எப்படி ஆடுது பாருங்க. அந்த என்னன்னு போச்சு ரிவர், மேல் ரிவர், மேல் ரிவரில் வந்திருக்கிறோம். எப்படி ஆடுது பாருங்க.
છ પેલા લોકો પાછા ગયા. ચશ્મા પહેર, વિડીયો ઉતારું.
ஏன் நம்மளால இன்னும் போயிருக்காங்களா கண்ணா?
હા, એન્ડ એન્ડ વரையும் பரவாயில்ல. வரீங்களா?
ரெண்டு கூட்டின்னு வரேன். இந்த இது கொஞ்சம் எடுத்துகிட்டு வரேன், போயிட்டே இருக்கேன். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. அந்த தண்ணி போகக்கூடிய அந்த காட்சி அலை எப்படி போகுது போகுது பாருங்க. சூப்பராக இருக்கு. அருமை அருமை அருமை. அப்படியே த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் உங்களுக்கு காமிச்சிட்டேன். பிரிட்ஜ் வியூ ரெஸ்டாரண்ட் போகலாமா? ஆ போகலாம். ஒரே எப்பா.